السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே திருமறை குரானில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான பிரார்த்தனைகளை நமக்கு கற்றுத்தருகின்றான். நிறைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரானில் நமக்கு கற்றுத்தருகின்றான். அந்த பிரார்த்தனைகள் முக்கியமாக நபிமார்கள் செய்த பிரார்த்தனைகள் நிறைய இருக்கும் அதில். அதே மாதிரி நல்ல அடியார்கள் செய்த பிரார்த்தனைகள் என்று இருக்கும். அல்லாஹ்வே சில பிரார்த்தனைகளை அவனே டைரக்டாக கற்றுத் தருவான். அது மாதிரியான பிரார்த்தனைகளை நாம் வந்து மனனம் செய்து அல்லாஹ்விடத்தில் நாம் அந்த பிரார்த்தனைகளை கேட்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். சில மக்கள் சொல்லுவார்கள், எப்படி பிரார்த்தனை செய்வது, எப்படி அல்லாஹ்விடத்தை துவா செய்வதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அல்லாட்ட கையேந்தி நிற்கிறோம், அப்படி நிற்கும் பொழுது என்னத்தை கேட்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைலாம் கூட சில நேரங்களில் நமக்கு அமையும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லித்தரக்கூடிய இந்த துவாக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஒன்றுமே ஆழமான அர்த்தங்கள் கொண்டதாக இருக்கும். அந்த துவாக்களை நம்ம கேட்கும் பொழுது நமக்கே மன நிறைவாக இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டவன ஒரு தவறு ஒன்று செய்வார்கள், அல்லாஹ் தடுத்தான். அப்போ ஆதம் நபி வந்து அல்லாஹ் அடுத்தது பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அந்த பாவ மன்னிப்புக்குரிய துவாவை அல்லாஹ் தான் கற்றுக் கொடுக்குறான். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கே நாங்கள் அநியாயம் செய்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்ற துவாவை அல்லாஹ் தானே செய்கிறான், ஆதம் நபிக்கு கற்றுக் கொடுக்குறான். அவங்க துவா செஞ்சாங்க, அல்லாஹ் அதை அவங்களை மன்னிக்கவும் செஞ்சான். அப்ப இது மாதிரியான பிரார்த்தனைகள் ஏராளமாக திருமறை குர்ஆன்ல கொட்டி கிடக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையில தான் இன்னைக்கு நம்ம ஒரு பிரார்த்தனை நம்ம பார்க்க இருக்கிறோம். அது ஒரு நபி செய்த துவா தான். எந்த நபின்னு கேட்டீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா நபி. மூசா நபி வரலாறு திருமறை குர்ஆன் நிறைய சொல்லப்படுது, எக்கச்சக்கமா சொல்லப்படுது. அதுல ஒரு வரலாற்று செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மூசா நபி அவங்க ஊருக்கு திரும்ப ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப வராங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சூரா அல் கசஸ் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல பதினைந்தாவது வசனத்துல அல்லாஹ் வந்து பேசுறான். அவ்வூர்வாசிகள் கவனமின்றி இருந்தபோது அவ்வூருக்கு மூசா சென்றார். அங்கு சென்றார். அங்கு ரெண்டு பேர் சண்டையிட்டு கொண்டிருப்பதை அவர் பார்க்கிறார். ரெண்டு பேர் சண்டையிட்டு கொண்டிருப்பதை கண்டார். ஒருவன் மூசாவின் சமுதாயத்தை சேர்ந்தவன், மற்றொருவன் அவரது பகைவரில் உள்ளவன். ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. ஒருத்தர் வந்து மூசா நபி அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இன்னொருத்தர் ஒரு பகைவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்போது அவரது சமுதாயத்தை சார்ந்தவன் அவரது பகைவனுக்கு எதிராக அவரிடம் உதவி தேடினான். மூசா நபி கிட்ட வந்து என்ன பஞ்சாயத்தை கொண்டு வந்து நிற்கிறாப்ல, நீங்க எங்க உதவுங்க அப்படின்ட்டு. யாருக்கு எதிராக? அந்த பகைவர் பகை பகைவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவனுக்கு எதிராக உதவி தேடுறார். உடனே மூசா நபி என்ன பண்றாங்கன்னா ஒரு குத்து ஒன்று விடுறார். மூசா நபி என்ன பண்றாங்க, அவனை நோக்கி ஒரு குத்து விடுறாங்க. காரியம் முடிக்கப்பட்டது. ஒரு பஞ்சில அவர் இறந்துடுறார். அப்போ இந்த வரலாறு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவனை மூசா ஒரு குத்து விட்டார், அவனது காரியத்தை முடித்து விட்டார் சொல்லிட்டு இந்த தப்பை செஞ்சிடறாங்க. இந்த தப்பை செஞ்சிட்ட உடனே அவங்க உணர்றாங்க, இது ஷைத்தானின் செயல், இது ஷைத்தானின் செயல், அவன் பகிரங்கமாக வழிகெடுக்கும் எதிரியாவான் என்று சொன்னார் அப்படின்னு அல்லாஹ் நினைச்சான் இந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அவர்கள் செய்தது பிரார்த்தனை. ஒரு தவறை ஒண்ணு செஞ்ச உடனே அந்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்றாங்க, பாவமன்னிப்பு தேடுறாங்க. இதுதான் மூமின்குடைய பண்பாக இருக்கணும். நாமளும் எவ்வளவோ பாவங்கள் செய்கிறோம், எவ்வளவோ அநியாயங்கள், எவ்வளவோ அக்கிரமங்கள் செய்கிறோம். ஆனா அதுல வந்து ஒரு துளி அளவு கூட உள்ள என்ன செய்ய மாட்டிருக்குது, உறுத்த மாட்டிருக்கு. உள்ள உறுத்தணும். இவ்வளவு பெரிய ஒரு அபாண்டத்தை செஞ்சிட்டோமே, இவ்வளவு பெரிய ஒரு அநியாயத்தை செஞ்சிட்டோமே, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறாக நம்ம நடந்துட்டோமே என்று அந்த உள்ள அனுசனம் உறுத்தி படைத்த இறைவனிடத்துல மன்றாடக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படித்தான் நபிமார்களும் இருந்தார்கள். மூசா நபி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உடனே அல்லாஹ்ட்ட துஆ செய்தார்கள். ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபகுஃபிர்லி, என் இறைவனே எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டேன், எனவே நீ என்னை மன்னிப்பாயாக என்ற சின்ன வரி தான், சின்ன வரிகளை கொண்ட துவா தான். ஆனா அதுல ஏராளமான ஆழமான அர்த்தங்கள் அதுல இருக்குது. நம்ம இன்னைக்கு எவ்வளவோ பாவங்கள் செய்யறோம், எவ்வளவோ அநியாயங்கள் செய்கின்றோம், எத்தனையோ இறைவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செஞ்சு நம்ம நினைக்க நடக்கிறோம். அப்ப அதையெல்லாம் நாம் உணர்ந்து அல்லாஹ்விடத்துல மனுஷனும், யா அல்லாஹ் எனக்கே நான் அநியாயம் செஞ்சிட்டேன். அநியாயம் செஞ்சிட்டேன்னு என்ன அர்த்தம்? நாம செஞ்ச தவறுக்கு நாளை மறுமையில அல்லாஹ் நம்மளை தான் செய்வான், குற்றம் பிடிப்பான், அல்லாஹ் நம்மளைத்தான் வேதனை செய்வான். அது நமக்கு தாமே செய்யக்கூடிய அநியாயம் தானே. அப்ப அதை உணர்ந்து நாம் அல்லாஹ்விடத்தை துவா செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த துவா நம்ம என்ன செய்வோம், கற்றுக்கொண்டு அவ்வப்போது அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல இந்த துவாவை ஓதக்கூடிய மக்களா இருக்கணும். மனப்பாடம் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை, நான் சொல்லித்தரேன். இலகுவான வரிகளை கொண்ட துவா தான். நம்ம மனப்பாடம் பண்ணி என்ன செய்வோம், அல்லாஹ்விடத்தை கேட்கக்கூடிய மக்களா இருப்போம். ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. ரப்பினா என் இறைவனே, இன்னினா எனக்கே, வலம்து நஃப்சி அநியாயம் செய்து கொண்டேன் எனக்கே, ஃபக்ஃபிர்லி எனவே என்னை மன்னிப்பாயாக. ரப்பி இன்னி வலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. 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 சொல்லலாமா தம்பி? நீங்க ஆ நீங்க சொல்லுங்கம்மா. ஆ ஃபக்ஃபிர்லி. ரப்பி இன்னி லலம்து நஃப்சி ஃபக்ஃபிர்லி. என் இறைவா எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டேன், எனவே என்னை மன்னிப்பாயா என்பதுதான் இந்த துவாவுடைய பொருளாக இருக்கிறது. இது மாதிரியான திருமறை குர்ஆன் கூறக்கூடிய துவாக்களை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து அந்த துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.